வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி ஒரு அவரிடமிருந்த சிறப்பு தன்மைகளை குறித்து ஒரு சின்ன வீடியோ. முதலாவது உற்றுநோக்கல், அப்சர்வேஷன். ஒரு நடிகனுக்கு இருக்க வேண்டிய மிகப்பெரிய தகுதி என்னவென்றால் தன்னை சுற்றி நடப்பதை உற்று நோக்க வேண்டும். ஒரு சண்டை நடக்கிறது என்று சொன்னால் சண்டை போடுவோர் எப்படிப்பட்ட முகபாவங்களை பிரதிபலிக்கிறார்கள் உண்மையாகவே, அதை பார்த்தால் தான் திரைப்படத்தில் நடிக்கிற போது அந்த உணர்ச்சிகளை வெளியே காட்ட முடியும் செயற்கையாக. இதுதான் நடிகனுக்கு இருக்க வேண்டிய முதல் தகுதி. அவரிடம் மிகச் சிறப்பாக உண்டு. உற்று நோக்குவார் சுற்றி. உற்று நோக்கியதை இரண்டாவது உள்வாங்க வேண்டும். அப்படியே கிரகிக்கணும், உள்ள வச்சுக்கணும், தேவைப்படும் போது தூக்கி வெளியே போடணும். அப்போ உற்று நோக்கல் முதலாவதாக. ஊட்டியிலே குதிரை பந்தயம் நடந்த போது ஒரு முறை அவர் பார்க்க போயிருந்தாராம். அவரை எல்லாம் கூடி பார்த்தாங்க, அது வேற. குதிரை பந்தயத்தை பார்த்து கொண்டிருக்கிற போது, குதிரைகள் ஓடிக்கொண்டிருக்கிற போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் குதிரை ஓடுவதை பார்க்காமல் திரும்பி அங்கே கூட்டத்திலே இருந்தார்கள் பார்வையாளர்கள், அவர்களை பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அப்ப பக்கத்துல இருந்த ஒருத்தர் கேட்டாராம், குதிரை அங்கே ஓடுகிறது ஐயா, நீங்கள் இங்கே திரும்பி பார்க்கீங்களே என்ன என்று கேட்ட போது, குதிரை ஜெயிக்க வேண்டும் என்று அது மீது பந்தய பணம் கட்டியிருப்பாங்க அல்லவா, அவங்க எல்லாம் இங்க இருக்காங்க. குதிரை மீது பணம் கட்டியவன்லாம் இங்க இருக்கிறான். தான் குதிரை வருமா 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 என்ற ஒரு கியூரியாசிட்டியில பாத்துக்கிட்டு இருக்கான். ஜெயிக்குமா தோக்குமாங்கிற ஒரு படோட உட்கார்ந்துருக்கான். குதிரை மீது பணத்தை கட்டினால் குதிரைகள் ஓடும் போது எந்த மாதிரியாக அவர்கள் ரியாக்ட் பண்ணுவார்கள், முகத்துல எந்த மாதிரி பாவனைகள்லாம் காட்டுவாங்க, இதையெல்லாம் வெளிப்படுத்துவார்களோ அதையெல்லாம் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஒருவேளை பிற்காலத்தில் குதிரை மீது பணத்தை கட்டிய ஒருவனாக நடிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் இவற்றையெல்லாம் நான் காட்டக்கூடும் திரையிலே. ஆனால் குதிரையை பார்த்து என்ன செய்ய போறேன், நான் குதிரை நடிக்க வேண்டிய வாய்ப்பு எனக்கு வராதுன்னாரு. நான் குதிரையாக நடிக்க வேண்டிய வாய்ப்பு எனக்கு வராது, ஆனா குதிரை மேல பணம் கட்டிருக்கான் பாருங்க, அவனாக நடிக்க வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக் கொள்வேன் என்று சொன்னார். அந்த உற்றுநோக்கல், அதை உள்வாங்குதல், மீண்டும் அதை பிரதிபலித்தல். மூன்றாவது உள்வாங்கி பிரதிபலித்தல். அப்பராக வேடமணிந்தார். காஞ்சி பெரியவரை ஒரு முறை பார்க்க போகிற போது காஞ்சி பெரியவர் எப்படி அமர்வார், அந்த குத்தை வச்சு உட்கார்றது, எப்படி எழுந்து கொஞ்சம் குனிந்தவார் நடப்பார், எப்படி பேசுவார், முகத்தை எப்படி சுருக்குவார் என்பதையெல்லாம் தெளிவாக பார்த்து வைத்திருந்ததாலான திருநாவுக்கரசர் படத்திலே அப்பராக எண்பத்தி ரெண்டு வயது அப்பராக வேடமிட்டு நடிக்க முடிந்தது. அவர் அப்படியே அந்த சாமியே பார்த்து என் படத்தை ஏன் வால் போஸ்டராக ஒட்டியிருக்கிறார்கள் என்று கேட்ட அளவிற்கு நடித்து காமித்தார் என்றால் உற்றுநோக்கல், உள்வாங்குதல், தேவைப்பட்ட நேரத்தில் அதை பிரதிபலித்தல். நான்காவது ஒரு விஷயம் இருக்குது, மனனம் செய்தல். மனப்பாடம் செய்வதிலே அவருக்கு நிகர் அவர். ஒரு நூறு பக்க வசனமாக இருந்தாலும் ஒரு நாள்ல அவர் மனப்பாடம் செய்து விடுவார். அதை அப்படியே அந்த உணர்ச்சியிலே பேசவும் செய்வார். இதற்கு அநேக எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. சேரஞ்சங்குட்டுவன் நாடகம் ராஜாராணி படத்துல வந்த போது எண்ணூத்தி ஐம்பது அடி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரீல், ஒரு ரீல் ஆயிரம் அடி, ஒரு ரீல் அளவிற்கு வந்த வசனத்தை ஒரே டேக்கில் பேசினார்.
இதெல்லாம் உலகத்துல யாருமே செய்யவில்லை. இன்னொரு எடுத்துக்காட்டு, எல் வி பிரசாத் என்ற ஒரு மாபெரும் இயக்குனர் நடிகர் திலகம் நடிக்க வந்த புதிதிலே ஒரு படத்தை எடுத்தார். அந்த படத்திலே அந்த படம் தெலுங்கிலும் தயாரானது, தமிழிலும் தயாரானது. அந்த படம் பூங்கோதை என்று நினைக்கிறேன். அதிலே தமிழில் எழுதின வசனத்தை தெலுங்கிலும் எழுதியிருக்கிறார்கள். இரண்டையும் சிவாஜி கணேசனே பேசினார். பத்து பக்கம் வசனம். இது முக்கியமல்ல, தெலுங்குல பேசினா தமிழ்ல பேசினாருங்கிறது கூட பெரிய விஷயம் அல்ல. திரும்ப ஒரு பதினான்கு ஆண்டுகள் கழித்து தான் எல் வி பிரசாத் அவரை வைத்து அடுத்த படத்துக்கு வந்தாராம். இந்த பதினான்கு ஆண்டுகளிலே எத்தனை படம் நடித்து முடித்திருப்பார் என்று கணக்கு கிடையாது. அத்தனை பட வசனங்களையும் பேசியிருப்பார். அப்ப பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பேசிய வசனம் மறந்திருக்க வேண்டும் அல்லவா இவருக்கு? பதினான்கு ஆண்டுகள் கழித்து அந்த டைரக்டர் கேட்டாராம், தம்பி பதினாலு வருஷத்துக்கு முந்தி படம் எடுத்தோமே, நீ தெலுங்குலையும் பேசினியே தமிழ்லையும் பேசினியே, நீ மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிட்டியா அப்படின்னா, அந்த வசனங்களை இப்போது பேசி காட்டவா ஐயா என்று கேட்டாராம். அவர் ஆச்சரியப்பட்டாராம். சொன்னதோடு நிறுத்தாமல் அன்றைக்கு பதினான்கு ஆண்டுகளுக்கு முந்தி மனப்பாடம் செய்த அந்த வசனத்தை பேசி காமித்து அனைவரையும் பிரமிப்பில் ஆழ்த்தினாராம். பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மனப்பாடம் செய்தது மனதிலே நிற்கிறது என்று சொன்னால் அந்த அபாரமான மனப்பாட சக்தி, அந்த மனன ஆற்றல், இவைதான் அவரை வளர்த்தன. ஐந்தாவது காலம் தவறாமை, தொழிலை நேசித்தல், அதெல்லாம் பின்னால. டெடிகேஷன், டெடிகேஷன் அவரை மாதிரி யாரும் பண்ண முடியாது. ரயில்வே ட்ராக்ல படுனா போய் படுப்பாரு. காக்கா வலிப்பு வந்த மாதிரி பெரிய வயசுல அந்த அங்கே படுப்பாரு. சாக்கடையில விழுந்தா சாக்கடையில விழுவாரு. மேலெல்லாம் சாக்கடை பூசிக்குவானா பூசிக்குவாரு. இப்படி எல்லாம் டெடிக்கே மொட்டை போடுங்க மொட்டை போட்டுக்குவாரு. இந்த டெடிகேஷனும் யாருக்கும் கிடையாது என்று சொன்னாலும் இந்த உற்றுநோக்கல், உள்வாங்கல், பிரதிபலித்தல், மனனம், அர்ப்பணிப்பு, இத்தனை நற்குணங்களால் தான் அவர் உலகின் மிகச்சிறந்த நடிகராக விளங்க முடிந்தது என்றால் உண்மைதானே? நாம் பெருமை கொள்வோம்.